வணக்கம் உறவுகளே. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் ஒரு அருமையான ஒரு சமையல் காணொலி ஒன்று தானே. என்ன நாங்கள் பார்த்தீங்கன்னா எங்களோட தோட்டத்தில் நிற்கிறோம். இன்றைக்கு நாங்கள் என்ன செய்ய போகிறோம்?
இன்றைக்கு நாங்கள் எங்களோட தோட்டத்திலேயே பிடுங்கி மரவள்ளி கிழங்கு ரொட்டி தான் செய்து காட்ட போகிறோம். அதை விட மரவள்ளி கிழங்கு வச்சு நாங்கள் நிறைய சாப்பாடு செய்திருக்கிறோம். புட்டு, மரவள்ளி கிழங்கு புட்டு செய்த நாங்கள்.
ம்
அதே மாதிரி வடை சுட்டிருந்த நாங்கள். என்ன முதல் வந்து கஞ்சி கூட காய்ச்சிருந்த நாங்கள், பால் கஞ்சி.
ம்
அதே மாதிரி அவிச்சு சம்பல் அடிச்சுன்னு சாப்பிட்ருந்த நாங்கள். இன்றைக்கு வந்து மரவள்ளி கிழங்கு ரொட்டி தான் சுட்டு காட்ட போகிறோம். அதை விட மரவள்ளி கிழங்கை வச்சுக்கொண்டு நாங்கள் நிறைய சாப்பாடு செய்யலாம்.
செய்யலாம். அதை விட மரவள்ளி கிழங்கு ஒரு சத்தான ஒரு உணவு என்ன.
இன்னும் சத்தான உணவு உண்மையிலேயுமே. அதுக்கும் நாங்கள் ரொட்டி வந்து நல்லா வெங்காயம் பச்சை மிளகாய் எல்லாம் போட்டு நல்லா சுவையான ரொட்டி தான் சுட்டு காட்ட போகிறோம்.
அதை விட கூடுதலாக பார்த்தீங்கன்னா இந்த யுத்த காலங்கள்ல எல்லாம் கூடுதலாக ஒரு நேர சாப்பாடை வந்து இந்த மரவள்ளி கிழங்கு வந்து சாப்பிட்ட வரலாறுகள் நிறையவே இருக்குது. அப்போ நாங்கள் தொடர்ந்து இந்த காணொலியை பார்ப்போம் என்ன.
ம்
இப்போ நாங்கள் இதிலே அப்போதே ஒரு மரவள்ளி மரத்தை நான் வெட்டி விட்டு நான் மத்தியானம் சமையலுக்கு பிடுங்கக்குள்ளே இப்போ நாங்கள் இதையே பிடுங்கி எடுப்போம் என்ன.
ம் ஓ, நான் ஈரம் வந்தபடியாக கொஞ்சம் பிடுங்கக்கூடிய மாதிரி இருக்கக்கூடாது தானே.
சரி, கஷ்டமாக தான் இருக்குது. நான் இழுக்கிறேன் போகுமே என்ன இறுக்கி இழுத்தா முறிஞ்சு ஓடும்.
கிழங்குல என்ன போயிருமே
இங்கே பாருங்க, காணும் என்ன
காணுமோ?
அளவான கிழங்குகள் கிடக்கல்ல.
இது வெறும் அப்படி 1.5 கிலோ 2 கிலோ கிழங்கு கிட்ட வரும். இதை நாங்கள் வெட்டுவோமோ?
இப்படியே கொண்டு அங்கே வச்சு வெட்டுவோம் என்ன.
மேலே தலைப்பை வெட்டியாச்சு தானே முதல்ல.
ஓ
இப்போ அங்கே கொண்டு வெட்டுவோம். நாங்கள் மரவள்ளி கிழங்கை வந்து தடியிலேருந்து வெட்டி எடுப்போம். இந்த ஈரத்துக்கு இருந்தபடியாக சரியான அந்த மண்ணாக கிடக்க
ம்
கிழங்கை நாங்கள் வடிவாக இப்படியே உரிச்செடுப்போம் தோலை. எப்போவுமே நான் முதல் வீடியோ ஓ அதுதான் அதைத்தான் சொல்ல வலிக்கிறேன்.
இந்த வேற ஒன்று வருது பார்த்தீங்களா கிழங்குள்ளார.
நான் முதலும் வீடியோக்களில் சொல்லியிருக்கிறேன், மரவள்ளி கிழங்கு எடுக்க உண்மையிலேயுமே இந்த வேர்க்கிழங்கு நார்க்கிழங்கு எல்லாம் இல்லாமலுக்கு தான் எடுக்க வேணும். இப்போ நாங்கள் எங்களோட தோட்டத்துலேயே எடுத்தபடியாக வடிவாக நாங்கள் பார்த்து கழிச்சு எடுத்துக்கொள்வோம். இப்போ வாங்கிக்க நீங்கள் கூடுதலாக பார்த்து வாங்க வேணும் கிழங்கு. என்னடா இதில் வந்து நிறைய கழிவு போயிடும் இல்லை, வேறு நேரம் இருந்தால் ரொட்டியோ புட்டோ அவிக்கிறதுக்கு கஷ்டம் எங்களுக்கு. அதனால் நாங்கள் இப்படியே உரிச்செடுப்போம். இப்படியே எல்லா கிழங்கையும் நாங்கள் உரிச்செடுப்போம். நாங்கள் கிழங்குன்ற தோலெல்லாம் நல்ல வடிவாக உரிச்சு எடுத்துட்டோம். இனி நாங்கள் கழுவி எடுக்க போகிறோம்.
நல்லா வடிவாக மண் இல்லாமல் கழுவி எடுக்க வேணும். ஆனால் உரிக்கேக்கே ஒருக்கா கழுவி போட்டு நாங்கள் உரிச்சோம்னு சொல்லிச்சோன்னா மண் வந்து கிழங்குல பிறலாது. அப்போ எங்களுக்கு கழுவுறதுக்கு சுகமாக இருக்கும். இது இதுங்களை இப்போ நீங்கள் கடையில் சந்தையில் வாங்குகிற கிழங்குன்னு சொல்லிச்சோன்னா கொஞ்சம் காஞ்சிருமே இல்லை, அப்போ மண் பிறல்றது குறைவாக இருக்கும். இப்போ இது நாங்கள் உடனே பிடுங்கினபடியாக ஈரத்தன்மை கூட தானே இருக்குது. இப்போ அதில் மண் கொஞ்சம் கூடுதலாக பிறலக்கூடிய வாய்ப்பு கூடவே இருந்தது. மண் நாங்கள் திருப்பி ஒருக்கா கழுவினாங்களே என்ன.
ம்.
இப்போ நாங்கள் நல்ல வடிவாக கழுவி எல்லாம் எடுத்துட்டோம். கிழங்கை நாங்கள் அவிச்சு போட்டு தான் ரொட்டிக்கு மா குழைக்க போகிறோம். இப்போ முதல் வந்து அவிகிறதுக்கு போட போகிறோம். ஆக பெரிய கிழங்குகளை நாங்கள் ரெண்டாக்கி போடலாம். இதெல்லாம் பாருங்கள், ரெண்டாக்கி போடலாம். இந்த நடு நரம்பை அப்படியே நாங்கள் எடுத்து விடலாம். இப்போவும் பேருந்து அவிஞ்சா பிறகும் நாங்கள் கூடுதலாக நரம்பெல்லாம் எடுக்க வேணும். அந்த நார்கள் நரம்புகள் இல்லாமல் தான் மா குழைக்க வேணும். இப்போ இந்த எடுக்கக்கூடியதுகளை நாங்கள் எடுத்து விடுவோம். அதோடு பார்த்திங்கன்னா நாங்கள் இப்படி துண்டு துண்டாக வெட்டி போடைக்க வந்து வேகமாக அவிஞ்சிடும். இப்போ முழு முழு கிழங்கா நாங்கள் பெரிய துண்டாக போடைக்க அவிகிறதுக்கு கொஞ்சம் நேரம் செல்லும்.
இது வந்து பேர் என்ன?
ஓ, அந்த வேர்களை நாங்கள் அவிச்சா பிறகு கழிச்சு விடுவோம்.
ம்.
நாங்கள் இப்போ கிழங்கு அவிகிறதுக்கு அளவாக தண்ணி விடுவோம். ஆக கிணக்க விடணும் இல்லை, இந்த கிழங்குன்ற மட்டத்தோடு தண்ணி விட்டால் காணும். இதோடையே நாங்கள் தேவையான அளவு உப்பையும் சேர்த்து கொள்ளுவோம். இனி நாங்கள் அடுப்பு மூடி கிழங்கு அவிய விடுவோம். எங்களுக்கு அடுப்பு நல்லா எரிய தொடங்கிட்டுது. நாங்கள் கிழங்கு அவிய விடுவோம். எங்களுக்கு அவிய விட்டு ஒரு 10 நிமிஷம் ஆயிட்டுது பாருங்க.
அதை விட மரவள்ளி கிழங்கு வந்து கூடுதலாக மூடி அவிக்கிறையில் பார்த்தீங்களா, அதில் ஒரு நச்சு பொருள் ஒன்று இருக்கும். அது வந்து திறந்து விட்டு அவிக்கணும், வெளியே போகும். அது அந்த கூடுதலாக அந்த நீலம் பாரிக்கும் தெரியுமா உங்களுக்கு, 2-3 நாள் வெளியே வச்சா அந்த இது.
ஓ எப்படி அவிஞ்சிட்டு ரெண்டு பேரும் அவிஞ்சு அப்படியே நல்லா கரைஞ்சிட்டு கிழங்கு. ஆனால் கொஞ்சம் அவிஞ்சு கரைஞ்சா பிரச்சனை இல்லை, அவியாமல் விட்டால் தான் கரைச்சிடலாங்க. ஏனென்றால் மசிச்சு தானே நாங்கள் ரொட்டிக்கு குழைக்க போகிறோம். அதனால் வந்து அவிஞ்சா பிரச்சனை இல்லை. ஆனால் நல்லா கரைஞ்சிட்டுது அவிஞ்சு எங்களுக்கு.
இப்போ ஒன்று இந்த வேலை நல்ல ஒரு இடித்த சம்பல் ஒன்று இருந்தால் சரி.
அப்படியும் சாப்பிடலாம். இல்லை, அந்த கிழங்குல நாங்கள் தனியாக இடித்து சாப்பிட்ற மரவள்ளி கிழங்கு அவிச்சு சாப்பிட்றத விட இத்தனை சாப்பாடுகள் செய்யலாமன்றது தான் நாங்கள் உண்மையிலுமே இதில் செய்து காட்டுறோம். இப்படியே நாங்கள் தண்ணியை வடித்து எடுப்போமே. என்ன
ம்.
நல்ல வடிவாக தண்ணியெல்லாம் படித்து எடுத்துட்டு நாங்கள் இது கொஞ்சம் ஆற விட்டு தான் உடைச்சு எடுக்க வேணும். ஏன்னா சுட சுட உடைச்சு எடுக்க இல்லாத, அதுக்காக ஆக ஆற விடக்கூடாது. ஓரளவான மெல்லிய சூட்டில் நாங்கள் உடைச்சு எடுக்கலாம். இப்படி ஆறட்டுக்கும் எங்களுக்கு வந்து கிழங்கு வந்து நல்லா ஆறிட்டுது. நாங்கள் இப்படி துண்டு துண்டாக பிச்சு போடுவோம். இதில் வந்து அந்த நரம்புகள் எல்லாம் பாரது இருக்குது தானே, நேர்த்தன்மைகள் நரம்புகள், அதில் எல்லாத்தையும் நல்ல வடிவாக எடுத்து போட்டு தனியாக கிழங்காவே நாங்கள் பிச்சு போட போகிறோம். இப்போ நாங்கள் நல்ல வடிவாக உடைச்செடுத்த கிழங்கை வந்து இப்படியே மசிச்செடுக்க போகிறோம். நல்லா மசிச்சா சரி.
ஆனால் என்ன ஒரு ஐடியா இருக்குது, அதுக்குள்ளே சீனியும் தேங்காய் பூவும் போட்டு குழச்சி போட்டு சாப்பிட்டா இன்னும் நல்லா இருக்கும் தெரியுமா?
இந்த ரொட்டி சுடுற கடையில் எத்தனையோ சொல்லி போட்டீங்க நீங்களே.
உண்மையாக சார்,
அவியேக்க சொல்லி சொன்னார் பால் கஞ்சி காய்ச்சலாமண்டு, இறக்கேக்க சொன்னார் சம்பல் அடித்து சாப்பிடலாமண்டு, இப்போ குழக்கேக்க வந்து சீனி தேங்காய் அப்படியெல்லாம் செய்யலாம். உண்மையிலுமே அப்படி அவ்வளோ செய்யக்கூடிய சாப்பாடுகள்லாம் ஆனதுகள் சுவையாக இருக்கும்.
நல்ல சுவையாக இருக்கும் சீனியும் தேங்காய் பூவும் போட்டுலாம் சாப்பிட்டா.
நாங்கள் நல்ல வடிவாக அப்படி மசிச்சு குழச்சி எடுத்துட்டோம். பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு. இப்போவே இந்த ரொட்டி மா பதத்துக்கு வந்துட்டுது பாருங்க எப்படி இருக்குதுன்னு. இதோட என்ன செய்ய போகிறோம்னால் நாங்கள் கோதுமை மா வந்து அரை சுண்டு அளவில் எடுத்து வச்சிருக்கு. ஏனான்னு சொல்லி சொன்னால் கோதுமை போட்டால் தான் நாங்கள் தட்டேக்க வந்து ரொட்டி வந்து வெடிக்காமல் இருக்கும். அதுக்காக தான் நாங்கள் கோதுமை மா கொஞ்சமாக போட்டுக்கொள்கிறோம். தேவையில்லைன்னு சொல்லி சொன்னால் நீங்கள் அதை போடாமல் விடுங்கோ. ஏனென்றால் தட்டைக்கு வந்து கொஞ்சம் வெடித்து கொண்டு வரும் ரொட்டி. இது கோதுமை மாவு சேர்த்தா வந்து வெடிக்காமல் நல்லா வட்ட ரொட்டியாக வரும். அதுக்காக அரை சுண்டு அளவில் நாங்கள் கோதுமை மாவு போட்டுக்கொள்கிறோம். அதோட பார்த்திங்கன்னா தேங்காய்ப்பு நாங்கள் சேர்த்துக்கொள்கிறோம். நாங்கள் பாதி அளவில் தேங்காய்ப்பு நல்ல வடிவாக திருவி எடுத்துருக்கிறோம். அந்த தும்பெல்லாம் நீக்கி போட்டு போட வேணும். அதே மாதிரி வெங்காயம் வந்து நல்லா சின்ன சின்னதாக அரிஞ்சு வச்சுருக்கிறோம். பச்சை மிளகாயும் அதோடு அரிஞ்சு வச்சுருக்கு, அதையும் போட்டுக்கொள்வோம். அதோட பார்த்திங்கன்னா நாங்கள் கொஞ்சமாக உப்பு சேர்க்கிறோம். கிழங்குக்கு ஏற்கனவே நாங்கள் போட்டு அவிச்சிருக்கிறபடியாக நாங்கள் கொஞ்சமாக உப்பு சேர்த்து விடுறோம். இது இப்படியே நாங்களே இப்படியே குழைச்செடுப்போம் எல்லாத்தையும். இந்த வெங்காயம், பச்சை மிளகாய், தேங்காய் பூ எல்லாமே எல்லாத்தோடையும் சேரக்கூடியதாக நல்ல வடிவாக குழைச்செடுக்கணும். நாங்கள் கொஞ்சமும் தண்ணி சேர்க்காம தான் இப்படியே பிணைஞ்செடுக்கிறோம். இந்த பருவத்தில் வந்து உங்களுக்கு தண்ணி தேவைப்பட்டால் கொஞ்சமாக நீங்கள் இளஞ்சூட்டு தண்ணி விடலாம். இப்போ கொஞ்சம் தண்ணி எங்களுக்கு தேவைப்படுது. இது வந்து சுடு தண்ணி வந்து ஒரு நிகக்கண் சூட்டலான் இருக்குது. இந்த தண்ணியை சாதுவாக தெளித்து போட்டு நாங்கள் குழைப்போம்.
நாங்கள் இதுக்கு வந்து கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் சேர்த்து குழைப்போம். நல்ல வடிவாக அப்படியே பிணைஞ்சு குழைப்போம்.
நல்ல பதமாக வந்துட்டு தானே. அந்த குழைக்கிறத பார்க்கவே தெரியுது பதத்தின் தன்மை.
தெரியும். எங்களுக்கு மரவள்ளிக்கிழங்கு ரொட்டிமா ரெடி ஆயிட்டுது. இனி நாங்கள் தட்டி சுட தொடங்குவோம். அடுப்பு எங்களுக்கு எரியுது. ரொட்டி சுடுறதுக்காக நாங்கள் தோசைக்கல்ல அடுப்பில் வைப்போம்.
என்ன ரொட்டி சுடுறதுக்காக தோசை கல் அடுப்பில் வைக்கிறேன்றீங்க?
நாங்கள் வந்து தோசைக்கல்லாம் ரொட்டியும் சுடுறது, இதெல்லாம் சுட்டுக்கொள்கிறது ரெண்டுமே.
ம்.
நாங்கள் இந்த மண் தட்டுக்கெலாம் தட்டப்புறம் அதை விட மண் தட்டுக்கு கொஞ்சமாக எண்ணெய் பூசி விட்டுருக்குது. ஒவ்வொரு உருண்டையெல்லாம் பிடிச்சி வச்சுருக்கிறோம், அளவளவான உருண்டை. இப்போ நாங்கள் தட்டுவோம். கொஞ்சம் மெல்லிசாக தட்டுனா எங்களுக்கு வேகமாக அவிஞ்சிடும் ரொட்டி. என்ன பார்க்குறீங்க? வட்டமாக வருமானு பார்க்குறீங்க?
வட்டமாக வெறுதாக தான் பார்க்குறேன்னு.
காணும் எங்களுக்கு. அதோட ரொட்டி தரத்துக்கு நாங்கள் கொஞ்சமாக எண்ணெய் பூசி விட்டுருக்குறோம். அப்படியே சுடு வரட்டுக்கு. அடுப்பு வந்து ஆக இருக்கக்கூடாது, கொஞ்சம் தணலில் இருக்க வேணும்.
இதில் பார்த்தீங்களென்றால் மரவள்ளி கிழங்கு ரொட்டி வந்து சுடுபடுது. அப்படியே இந்தியாவில் பார்த்தீங்களென்றால் மரவள்ளி கிழங்கு மரவள்ளி கட்டை வந்து நடுவடுது.
அம்மா அந்த மீன் நடையினம்
அம்மா அந்த மீன் நடுயினம். அப்படியே அதில் பார்த்தீங்களென்றால் இந்த மரவள்ளி கிழங்கு ரொட்டியை சாப்பிட்றதுக்கு மாமா வந்து காவல் இருக்கிறார்.
எங்களுக்கு ஒரு பக்கம் அவிஞ்சிட்டுது. நாங்கள் அப்படியே பிரட்டி விடுவோம். அந்த வெங்காயம் பச்சை மிளகா போட்டது ஒரு வாசமாக இருக்கு.
ம். மற்றது கறிகள் இல்லாமலே நார்மலாக சாப்பிடலாம் இது.
ஓ, சும்மா சாப்பிட்டு கொள்ளலாம் இது. ஆனால் நாங்கள் சம்பல் அரைச்சி வச்சிருக்கிறோம் இதுக்கு.
உங்களுக்கு ரொட்டி வந்து பாருங்கள், ரெண்டு பக்கமும் நல்ல வடிவாக சுடுபட்டுட்டுது. நாங்கள் அப்படியே இறக்குவோம். இது ரொட்டி வந்து நாங்கள் தட்டைக்க வந்து கொஞ்சம் பிஞ்சு கொண்டு வந்ததுன்னு சொல்லி சொன்னால், வெடிச்சு கொண்டு அப்படி வந்தால் நீங்கள் கொஞ்சம் சின்னனா சுட்டா சரி. இந்த தட்டுறதை வந்து சின்ன வட்டமாக நீங்கள் தட்டி கொண்டீங்கண்டா சரி. இப்படியே நாங்கள் எல்லா ரொட்டியும் சுட்டு எடுப்போம். என்ன ரொட்டியெல்லாம் சுட்டு எடுத்துட்டோம்.
ஓ
அதோட பார்த்தீங்கன்னா சம்பல் இறைச்சி கொண்டு வந்திருக்கிறோம். சாப்பிட்டு பார்ப்போமே. என்ன
ம் அதோட அங்கே ரொட்டி அடுப்புலேயும் கிடக்குது, இருட்டுப்படுது, அதுதான் பிரச்சனை.
கிடக்குது சொல்கிறது, ஆனால் இருட்டுப்படுது, கொஞ்சம் மழையும் இருளாக இருக்குது.
என்ன? ம்
நாங்கள் சாப்பிட்டு பார்ப்போமே.
இப்போ நாங்கள் மரவள்ளி கிழங்கு ரொட்டியும் சம்பலும் சாப்பிட்டு பார்ப்போம். என்ன உண்மையிலேயே பார்க்க ஆசையாக இருக்குது, அதை விட வாசம் வருது.
ம் வாசம் வெங்காயம் பச்சை மிளகாய் எல்லாம் போட்டதில்லை.
ம் நான் இதோட வச்சிருக்கட்டும்.
ஓ, எனக்கு சம்பல் மட்டும்தான் சரி.
அதை விட அந்த ரொட்டியை பிக்கேக்க எல்லாம் நல்ல சொப்டாக இருக்குது,
நல்லா சாஃப்டாக இருக்குது. என்ன
நல்ல ஒரு சொப்டாக இருக்குது. என்ன
அப்படியே இந்த கரைஞ்சொண்டு போகிற மாதிரி இருக்குது.
ஓ உண்மையாக தான், அப்படி தான் இருக்குது.
இந்த ரொட்டியை நாங்கள் சம்பல் இல்லாமல் சும்மா நார்மலாகவும் சாப்பிட்டு கொள்ளலாம்.
சாப்பிடலாமா தான், ஒரு பிளேண்டி இருந்தால் சரி.
சாப்பிடக்கூடிய மாதிரி இருக்குது. நல்லா சாப்பிடக்கூடிய மாதிரி இருக்குது. இந்த வெங்காயம் பச்சை மிளகா போட்டு சுட்டது. ஏன்னா
நல்ல ஒரு சுவையாக இருக்குது. மரவள்ளி கிழங்குடா சொல்ல வேணும். என்ன
அது மரவள்ளிக்கிழங்கு நல்லா மசிஞ்சிருக்கு, எங்கேயுமே அந்த ஒரு துண்டா இல்லை,
ஒரு இடத்துல கூட அந்த நறுக்கண்டு கடிவாடை இல்லை.
கட்டியா கட்டியா இல்லை.
உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு சுவைன்னு தான் சொல்லணும். நீங்களும் மரவள்ளி கிழங்குல இப்படி ரொட்டி ட்ரை பண்ணி பாருங்க. ஆனால் நல்ல ஒரு சுவையாக இருக்கும்.
இப்போ வெறுமனே சில பேருக்கு வந்து நார்மலாக அவிச்சு சாப்பிட்றது விருப்பம் இல்லாமல் இருக்கும்.
ம்
ஏன்னா இப்படி செய்து சாப்பிட்டு பாருங்க இப்படி இருக்குமான்னு சொல்லுங்க.
இப்போ ரொட்டியும் சாப்பிட்டுட்டோம், உங்களுக்கு ஒரு நேரம் சாப்பாடாயும் போச்சுன்னா
போயிட்டு உண்மையிலே தான்.
நல்ல ஒரு சுவை.
பொழுது பட்டுட்டாண்டே அந்த குருவி சத்தம் போட்டு கொண்டு போகுது.
ம் ஆக்காட்டி கத்து, இதுதான் அந்த ஆட்காட்டின்னு சொல்லுவேன்.
என்ன
உண்மையிலேயே அப்போ நாங்கள் வீடியோ முடிப்போம். என்ன ஏனென்றால் இருட்டுப்படுது, இருட்டுப்படுறதுன்ற விட மழை இருட்டு.
முடிச்சு கொள்வோம். மழை இருட்டுதோ
ம் நீங்களும் மறக்காமல் இப்படி செய்து பாருங்க. உண்மையிலேயே இயற்கையான உணவுகளை சாப்பிடுங்க.
உண்மையிலே.
அதுதான் எங்களால் சொல்லக்கூடிய ஒரு விஷயம். அப்போ நாங்கள் இதோட இன்றைக்கு இந்த வீடியோ முடிச்சு கொள்கிறோம்.
முடிச்சு கொள்கிறோம்.
நன்றி, வணக்கம்.